கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தங்கள் செவிகளை சாய்த்த நீங்கள் அனைவரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்டதான வேத பகுதி சங்கீதம் 6ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். கர்த்தாவே, நான் பெலனற்று போனேன், என்னை குணமாக்கும். அன்பானவர்களே, நம்முடைய சரீரத்திலே வியாதி நிமித்தம் நாம் பலவீனப்பட்டு பலனற்றிருக்கும் தருணத்திலே கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே என்னை குணமாக்கும் என்று சொல்லி ஜெபிக்கும் தன்மை கொண்டவர்களாக நாம் காணப்படுகிறோம். அதே வேளையிலே நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலனை இழந்து பலவீனப்பட்டு பலனற்றவர்களாக இருக்கும் தருணத்திலே, ஆ கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் என்று சொல்லி ஜெபிக்கும் தன்மை நம்மிடத்திலே காணப்படுகிறதா? அன்பானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் தேவன் மீது கொண்ட அன்பும் பக்தியும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அது முன்பு இருந்ததை விட இன்னும் அதிகரித்திருக்கிறதா? அல்லது அதே தன்மையுடனாவது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பான நிலைமையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பலனற்றவர்களாய் இருப்போமானால் நாமும் தாவீதை போன்று தேவ சமூகத்துக்கு முன்பாக, கர்த்தாவே நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்தி குணப்படுத்துவார்.